ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்திங்கன்னா புள்ளியியல் பயிற்சி அஞ்சு புள்ளி ஒன்றில் இதில் ஃபஸ்ட்டும் ரெண்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷினில் பாருங்கள், நாலு கொஷின் கொடுத்துக்கிறாங்க. ஃபஸ்ட்டு கோடிட்ட இடங்களை நிரப்புகன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், திரட்டப்பட்ட தகவல்கள் டேஷ் எனப்படும். அப்போ திரட்டப்பட்ட தகவல்கள் பார்த்திங்கன்னா தரவுகள் எனப்படும். அப்போது இங்கே டேஷில் தரவுகள்னு வரும். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், முதல் நிலை தரவிற்கு ஒரு எடுத்துக்காட்டு எடுத்துக்காட்டுன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது இதுக்கு ஒரு வகுப்பில் வகுப்பில் வருகை புரியாத மாணவர்களின் பட்டியல் மாணவர்களின் பட்டியல். அதுக்கப்புறம் பாருங்கள் மூணாவது கொஷின், இரண்டாம் நிலை தரவிற்கு ஒரு எடுத்துக்காட்டு. இரண்டாம் நிலை தரத்திற்கு அப்போது இணையதளத்தின் வழி திரட்டிய மட்டை பந்தாட்டத்தின் பந்தாட்டத்தின் விவரங்கள். அதுக்கப்புறம் பாருங்கள் நாலாவது கொஷின், எட்டு என்ற எண்ணுக்கான நேர்கோட்டு குறி. அப்போது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சாவது வந்து கிராஸாக போவோம், ஆறு ஏழு எட்டு, அவ்வளோதான். இது எட்டு என்ற நேர்கோட்டு குறி வந்து இதுக்கு அவ்வளோதான். அதுக்கப்புறம் பாருங்கள் அதில் ரெண்டாவது கொஷின், விஜி ஒரு பகடையை முப்பது முறைகள் உருட்டும் போது கிடைக்கும் விளைவுகளை பின்வருமாறு குறித்துள்ளார். அதற்கு நேர்கோட்டு குறி அட்டவணை அமைக்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம அட்டவணை போடணும். அப்போது அவங்க பகடையை வந்து முப்பது முறை உருட்டும் போது இந்த எண்கள் அவங்களுக்கு கிடச்சிருக்கு. அப்போது ஃபஸ்ட்டு ஆன்சர் கொடுக்கப்பட்ட கொடுக்கப்பட்ட விளைவுகளுக்கான நேர்கோட்டு நேர்கோட்டு குறி அட்டவணை. அப்போது இங்கே இது பகடையோட பக்க எண் தானே. அப்போது பகடையின் பகடையின் பக்க எண். அதுக்கப்புறம் இங்கே நேர்கோட்டு குறி நேர்கோட்டு குறிகள். அதுக்கப்புறம் இங்கே நிகழ்வெண்.
அப்போ பாருங்கள், பகடையின் பக்க எண் ஒன்றுலேருந்து ஆறு வரையும் இருக்கும். அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அப்போ ஒன்று பாருங்கள் எவ்வளோ இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு தான் இருக்குது. அப்போது நேர்கோட்டுக்குறி ஒன்று ரெண்டு மூணு, அப்போ நிகழ்வெண் மூணுன்னு வரும். அதுக்கப்புறம் ரெண்டு பாருங்கள், ஒன்று ரெண்டு ரெண்டு தான் இருக்குது. அதனால் ஒன்று ரெண்டு, அப்போ இங்கே நிகழ்வெண் ரெண்டு வரும். அதுக்கப்புறம் மூணு பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு கூட ரெண்டு தான் இருக்குது. அப்போது ஒன்று ரெண்டு, அப்போது இது நிகழ்வெண் ரெண்டுன்னு வரும். அதுக்கப்புறம் நாலு பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அப்போது ஆறு இருக்குன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, அப்போ இது நிகழ்வெண் ஆறுன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள் அஞ்சு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, அப்போது ஒன்பது வருது. அப்போது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, அப்போது இதுக்கு நிகழ்வெண் பார்த்திங்கன்னா ஒன்பது. அதுக்கப்புறம் ஆறாவது பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, அப்போது எட்டு வருது. அப்போது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, அப்போது இதுக்கு நிகழ்வெண் எட்டு. அப்போ கடைசியாக பார்த்திங்கன்னா மொத்தம் மொத்தம் அவங்க பகடை எத்தனை முறை சுற்றினாங்க? முப்பது. அப்போ இங்கே முப்பதுன்னு வரணும். பாருங்கள், மூணோ ரெண்டு கூட்டினீங்கன்னா அஞ்சு, அஞ்சோட ரெண்டு கூட்டினீங்கன்னா ஏழு, ஏழோட ஆறு கூட்டினீங்கன்னா பதிமூணு, பதிமூணோட நீங்கள் ஒன்பது கூட்டினீங்கன்னா இருபத்தி ரெண்டோட எட்டு கூட்டினீங்கன்னா முப்பது. அப்போது இங்கே பாருங்கள் கரெக்டாக முப்பது வருதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா?